ஓம் மகா கணபதியை போற்றி. இன்னைக்கு நமக்கு என்ன மாதிரியான துன்பங்கள் இருந்தாலும் துயரங்கள் இருந்தாலும் எல்லா துயரத்தையும் துன்பத்தையும் விரட்டி அடிக்கக்கூடிய அவ்வளவு சக்தி வாய்ந்த பிள்ளையார் அப்பனுடைய பாடல் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற பாடல் எண் 5 விவேக சிந்தாமணியிலிருந்து அந்த பாடலுடைய ஆழ்ந்த கருத்தையும் ஒரு உதாரணத்தோடு நம்ம பார்க்கலாம். அல்லல் போம் valvinai pom, அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணம் அதிகமாம், அருணை கோபுரத்துள் மேவும் செல்வ கணபதியை கைதொழுதக்கால். அருணை கோபுரம், அதாவது திருவண்ணாமலை கோபுரம். திருவண்ணாமலை கோபுரத்துல பிள்ளையார் செல்வ கணபதியா இருக்கார். அந்த செல்வ கணபதி நம்ம வணங்கினோம்னா நம்மளுடைய என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஓடி போயிடும். முதல்ல அல்லல் போயிடும். அல்லல் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள், தினந்தோறும் சில பிரச்சனைகள் வருது, அப்பப்ப சில பிரச்சனைகள் வருது, நிறைய பிரச்சனைக்கு நம்ம ஆட்படுறோம். அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஓடி போயிடும் நம்ம விட்டு, அதான் அல்லல் போகும். சரி, இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு ஏன் வருது? நம்ம பிறவிகள் தோறும் நிறைய வினைகள் பண்ணியிருக்கோம். அது தீய வினைகள். அந்த தீய வினைகள் தான் வல்வினைகள் சொல்லப்படுது. அந்த வல்வினைகள்னால அதை தீர்க்கிறதுக்கு வேற வழி இல்லை. அந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வரும், அதை நம்ம அனுபவிச்சு ஆகணும், அதை வெற்றி கொள்ள வேண்டும். அந்த வல்வினை, அல்லலை நமக்கு கொடுக்கக்கூடிய வல்வினைகள் கூட ஓடி போயிடும். அல்லல் போம் valvinai pom. சரி, இந்த வல்வினைகள் வந்து ஒவ்வொரு பிறவியும் நம்ம செய்து வச்சிருக்கோம். அது நிறைய சேர்ந்து போயிருக்கு. ஒரு பிறவி நமக்கு பத்தல அந்த மொத்தமா சரி பண்றதுக்கு, தீர்க்கிறதுக்கு. ஒரு பிறவில வரும், அந்த வல்வினையிலிருந்து கொஞ்சம் தீர்க்கிறோம், அதாவது நம்ம இன்னும் கொஞ்சம் செய்து அதை சேர்த்துறோம். இந்த மாதிரியா கொஞ்சம் ஏறி இறங்கி ஏறி இறங்கி அது பாட்டு இருக்கு. ஆகவே நம்ம நிறைய பிறவிகள் எடுக்க வேண்டியிருக்கு. பிறவிகள் எடுத்து இந்த ஒவ்வொரு வல்வினையும் தீர்க்க வேண்டியிருக்கு. அப்போ ஒவ்வொரு தடவையும் பிறவி எடுக்கும் பொழுது ஒரு கர்ப்பத்துக்குள்ள நம்ம போக வேண்டியிருக்கு. நமக்கு ஒரு அம்மா தேவைப்படுது. அப்படி பிறக்கும் போது நம்ம கர்ப்பத்தில் இருக்கும்போது நமக்கும் பிரச்சனை, அந்த அம்மாவுக்கும் தொல்லை. அந்த அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். ஏன்? நம்மளோட வன்வினைகள் போயிடுச்சு. வல்வினைகள் போயிடுச்சுன்னா நம்ம திரும்ப பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம். அடுத்தது போகா துயரம் போம். இந்த துன்பங்கள், துன்பம் வருது, ஒரு நாள்லயோ ரெண்டு நாள்லயோ அப்பப்போ வந்து வந்து போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. அது துன்பமாகவே இருக்கும், நம்மளால மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஆனா அந்த அதே துன்பம் தொடர்ந்து வந்துனே இருக்கு. ஆனா அந்த பிரச்சனை வந்து ரொம்ப நாளைக்கு வேற இருக்கு. அப்ப என்ன ஆகுது? பெரிய துயரமா மாறி போயிடுது, நமக்கு பெரிய கவலையாயிடுது. அந்த மாதிரி போக முடியாத துயரம் கூட ஓடி போயிடும். போகா துயரம் போம். அதுக்கு மேல நல்ல குணம் அதிகமா. ரெண்டு குணங்கள் இருக்கு, நல்ல குணம் கெட்ட குணம்.
ஒருத்தருக்கு கெட்ட குணம் வந்ததுன்னா பிரயோஜனமே இல்லை. ஆனா இவரை வணங்க வணங்க நல்ல குணம் அதிகமாகினே போயினே இருக்கும். அப்ப நம்ம நல்லவங்களா இருப்போம். சோ இவ்வளவு நன்மைகள் நம்ம திருவண்ணாமலை கோபுரத்தில் இருக்கிற செல்வ கணபதியை கைகூப்பி மனமாற வணங்கினோம்னா போகா துயரம் எல்லா துயரமும் ஓடி போயிடும். சரி, இப்படி சொல்றீங்களே, அப்படி வணங்கணும்னா உண்மையிலே போயிடுமா அப்படின்னீங்கன்னா இதுக்கு உதாரணம் விநாயக புராணத்திலேயே இருக்கு. அந்த விநாயக புராணத்தில் இருக்கிற உதாரணங்கள் இருந்து ஒன்னு நான் இப்ப சொல்றேன். சிவபெருமானோட ஜடாமுடி மேல ஆதிசேஷன் இருக்கார். சிவபெருமானும் பார்வதி தேவியும் கைலாசத்துல அமர்ந்து இருக்கும் பொழுது நிறைய பேரு பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள் எல்லாம் போய் அவங்கள வணங்குறாங்க. அந்த மாதிரி சமயங்கள்ல ஒரு நாள் இந்த ஆதிசேஷனுக்கு கொஞ்சம் தலகணம் வந்துடுச்சு. வந்து வணங்கலாம் பார்த்துட்டு நம்மளே வணங்குறாங்க அப்படின்ற ஒரு இருமாப்பு. இத தெரிஞ்சின்ற சிவபெருமான் கோபம் வந்து அந்த பாம்பை எடுத்து வீசி அடிச்சார். அப்போ அந்த ஆதிசேஷனோட தலையெல்லாம் நிறைய கட்டாய் போச்சு. ஆகையினால்தான் ஆதிசேஷனுக்கு 1000 தலைகள். அப்போ அவருடைய சக்தி எல்லாம் இழந்து உயிருக்கு போராடிட்டு இருக்கார். அந்த வழியா அந்த சமயத்துல வந்த நாரதர் பார்த்து மனமிறங்கி அவருக்கு ஒரு உபாயம் சொல்றார். நீங்க போய் மகா கணபதிய வணங்குங்க, தவம் பண்ணுங்கன்னு சொல்லி. ஆதிசேஷனும் கடும் தவம் பண்றார் மகா கணபதியை நோக்கி. அந்த தவத்துக்கு மனமிறங்கிய கணபதி அவருக்கு முன் தோன்றி அந்த சாபத்தை விமோசனம் பண்ணி மறுபடியும் அவருக்கு சிவபெருமான் ஜடாமுடி மேல போய் அமர்ந்து இருக்கிற அந்த அனுகிரகம் பண்ணி அதுக்கு மேல அவரும், அதாவது கணபதியும் பிள்ளையாரப்பனும் அவருடைய வயிற்றுல அந்த நாகத்தை கட்டிண்டார். அது நம்ம பிள்ளையார் சிலை பார்க்கும்போது நிறைய இடத்துல வயிற்று பாகத்துல அவருக்கு ஒரு நாகம் இருக்கிறத பார்க்கலாம். அதுதான் நாகாபரண கணபதி. இப்போ எல்லாருக்கும் தெரியும் ஆதிசேஷன் யாரு? ஆதிசேஷன் மேல பாற்கடல்ல பெருமாள் படுத்துட்டு இருக்கார். அப்படியாப்பட்டவர் ஆதிசேஷன் பூமியை 1000 தலை கொண்டு தாங்கிட்டு இருக்கார். அவ்வளவு பலசாலி. லக்ஷ்மணனா இருந்த போதும் பலராமனா இருந்த போதும் அவரோட சக்தி என்னன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்படியாப்பட்ட பலசாலி அவர் பட்ட துயரம் இப்ப எப்படியாப்பட்ட துயரம் பார்த்தோம்ல, அதான் போகா துயரம், ரொம்ப கஷ்டமான துயரம். அப்படியாப்பட்ட பலசாலிக்கு ஆதிசேஷனுக்கு போகா துயரத்தை போக்கியவர் நம்ம விநாயகர். அப்படின்னா நம்மள சாதாரண மக்கள் நம்ம துயரம் எவ்வளோ கண்டிப்பா அவர் தீர்த்து வச்சிருவார். அப்படியாப்பட்ட மிகச்சிறந்த பாடல். ஆகவே இந்த பாடலை சொல்லி நம்ம பிள்ளையாரப்பனை வணங்கணும். நமக்கு நல்ல வழிகாட்டி கொடுப்பார். நம்மளோட துயரங்கள் எல்லாம் ஓடி போயிடும்.
அல்லல் போம் வல்வினை போம், அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம், போகா துயரம் போம், நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்துள் மேவும் செல்வக் கணபதியை கைதொழுதக்கால். எல்லோருக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களோட கருத்தை அந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க, எங்களுக்கு உதவியா இருக்கும். எல்லா துயரங்களையும் தீர்த்து வைக்கும் செல்வ கணபதியை நாம் எல்லோரும் வணங்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மகா கணபதியே போற்றி போற்றி போற்றி.